வணக்கம் நண்பா. நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து மக்களை வந்து சந்திக்கலான்னு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதில் சிறிது மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எந்த ஒரு மண்டபமுமே வந்து வாடகைக்கு வந்து யாருமே கொடுக்கல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் போய் நேரில் போய் அந்த தனித்தனியாக அந்த குடும்பத்தை போய் பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. போனவர் தான் அவர். அதாவது அனிதாலேருந்து ஸ்டெர்லைட் இஷ்யூலேருந்து எல்லா இடத்துக்குமே நேரில் போய் குடும்பம் குடும்பமாக பார்த்தவர் தான். ஆனால் 40 குடும்பம் போய் பார்க்கும்போது எந்தெந்த ஏரியாவில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதுவும் அந்த இடத்துல வந்து இதே மாதிரி சதி ஆளுங்கட்சியில வந்து செய்ய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் முன்கூட்டி அவர் ஆலோசனை பார்த்துட்டு தான் வந்து இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா மாமல்லபுரத்தில் ஒரு மண்டபத்தை வாடகைக்கு எடுத்திருக்காரு. அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 அறைகள் உள்ளன. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 41 குடும்பத்தையும் தனித்தனியாக சந்திச்சு பேச தான் அவர் விரும்புகிறாரு. அதாவது அன்னையிலேருந்து இப்போ வரையும் சரி, அந்த குடும்பங்களை தனித்தனியாக சந்திச்சு பேச மட்டும்தான் எங்கள் தலைவர் அவர்கள் விரும்புகிறார். ஒரே மண்டபத்தில் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்துட்டு மரியாதை செஞ்சுட்டு போயிடலாம். இன்றைக்கி அவங்கெல்லாம் எங்கன்னு தெரியல. ஆனால் எங்கள் தலைவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 41 குடும்பத்தையும் தனியாக சந்திச்சு பேச இருக்கிறாரு. இது சரியான முடிவு. இதை பற்றி இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ தான் காசு கொடுத்தாலுமே அந்த உயிருக்கு இது கிடையாது, ஈடு கிடையாது. அந்த குடும்பம் எல்லாத்தையுமே வந்து இப்போ தத்தெடுத்திருக்காரு. ஓகேங்களா? தத்தெடுத்ததே பெரிய விஷயம். இந்த அரசியல்வாதிகளில் இது பெரிய விஷயமா அவர் பண்ணியிருக்காரு நண்பா. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வாய்ஸ் ஆஃப் அபிலா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.